போகின்றான். தில்லைவாழ் அம்பலவ அந்த ஊர் மக்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் கேட்டு சிலிர்த்து போகின்றார்கள். அடியவர்களுடைய வரலாற்றை கேட்டு எல்லோருடைய உள்ளமும் ஒரு புலாங்கிதம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையில் மன்னன் என்ன தானே செய்கிறான்? இதை பொன்னேட்டில் பொறிக்க வேண்டும், இதை பொற்தகடு செப்பேட்டில் பதிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மட்டும் மன்னன் இருக்கவில்லை. சேக்கிழாரை அழைத்து கொண்டு வாயிலுக்கு வருகின்றான். பட்டத்து யானை வந்து நிற்கின்றது. பட்டத்து யானை மேல் மன்னன் தான் ஏறப் போகின்றானோ என்று நினைக்கின்ற போதில் பட்டத்து யானை மேல் முதலில் சேக்கிழாருடைய பெரிய புராணத்தை ஏற்றி வைக்கின்றார்கள். தங்கத்தட்டு, அதாவது பொன்னாலான தட்டில் வச்சு அந்த சேக்கிழாருடைய பெரிய புராணத்தை வைத்து, ஏன்னா எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு நூல் அல்லவா தொண்டர்கள். ஏன்னா தொண்டர்கள் அப்படின்னும் போது இதற்கும் நான் வாரியாரைத்தான் சொல்ல வேண்டும். நம்ம இறைவனுக்கு செய்கின்ற இது இறைவனுக்கு போயிடும், அது தொண்டர்களுக்கு செய்யறது இறைவனுக்கு போகும், இறைவனுக்கு செய்யறது தொண்டருக்கு வராது. அதுக்கு வாரியார் சுவாமி என்ன சொன்னாரா, நீ பெரிய போஸ்ட் ஆபீஸ்ல, பெரிய தபால் நிலையத்தில் போய் நீ கடிதத்தை போட்டினா அந்த தபால் நிலையத்துக்கு போய் நேராக போயிடும், திரும்ப சின்ன தபால் நிலையத்துக்கு வராது அஞ்சல் பெட்டிக்கு. ஆனால் ஊர்தோறும் இருக்கின்ற அஞ்சல் பெட்டியில் நீ ஏதாவது போட்டினா அது எங்கே போவோம்? பெரிய தபால் நிலையத்துக்கு போவோம். அப்போ ரெண்டு மகிழ்ச்சி பாருங்க. அதனால தான் நீ தொண்டர்களுக்கு நீ எது செஞ்சாலும் அது இறைவனை சென்று அடையும் என்று சொல்வாராம். அப்படிப்பட்ட தொண்டர்களுடைய வரலாற்றை பாடிய பெருமைக்கு உரியவராக சேக்கிழார் இருந்ததுனால பெரிய புராணத்தை ஏற்றிவிட்டு அந்த யானை மேலே சேக்கிழாரை ஏற்றி தானும் அந்த யானையில் சேக்கிழாருக்கு பின் அமர்ந்து சும்மா சென்றாரா? இல்லைங்க, கவரி வீசுறாரு பாருங்க. எப்படி தமிழுக்கு தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியா முத்தமிழுக்கு கிடைத்த ஒரு பெருமை அல்லவா இது. அவர் வந்து கவரி வீசிக்கொண்டு வீதி உலா வந்து சேக்கிழாரை அந்த இடத்தில் இறக்கிவிட்டோன்னே, சேக்கிழார் நான் இங்கேயே அமர்ந்து சிவத்தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னவுடன் அவர் சரி என்று தம்பி பாலராவாயரை அழைத்து கொண்டு தன்னுடைய அமைச்சகத்துக்கு போயிடான்னு சொல்றார். இப்படிப்பட்ட இந்த சேக்கிழாருடைய பெரிய புராணத்துல நிறைய இருக்குது. பொதுவா சில நூல்கள் உலகியலை சொல்லும், சில நூல்கள் உயிரியலை சொல்லும், சில நூல்கள் கடவுளியலை சொல்லும். ஆனால் மூன்றையும் ஒருங்கே எங்கே காணலாம் என்றால் சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் காணலாம். அதனால தான் அவருக்கு முடிவுல சொல்லும் போது சொன்ன அந்த பாட்டுக்கு முன்னாடி அவையடக்கத்துல சொல்றார் சேக்கிழார். என்ன தெரியுமா சொல்றாரு? அளவில்லாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகிறேன். அளவில்லாத பெருமையுடைய அடியாருடைய புகழை நான் சொல்ல போறேன். அளவு கூட உரைப்பது அரிதாகும். இவ்வளவுதான் அடியவர்களுடைய புகழுக்கு அளவை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
அறவில் ஆசை துறப்ப அறைகுவேன் அப்படின்னு சொல்றார். எனக்கு ஆசை, ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசரோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படப்பட ஆயவரும் துன்பங்கள் திருமூலர் சொல்லியிருந்தாலும் நான் தொண்டருடைய பெருமையை கூற வேண்டும் என்ற ஆசையினால் நான் இதை சொல்லுகிறேன். இவர் சொல்வார்களே கம்பர், பூனை வந்து சொல்ற மாதிரி ஆசையால் அரையன் உற்றேன், அதுபோல இவரும் சொல்லுகின்றாராம். அடுத்து இந்த நூலினுடைய பெயர் எடுக்குமாக்கதை என்று பிள்ளையாரை பாடும்போது பாடுகின்றார். ஆனா இவர் திருத்தொண்டர் தொகை என்றுதான் அந்த இடத்துல சொல்றார். அந்த நூலுக்கு என்ன பெயர் வைக்கிறார்னா, இங்கிதன் நாமம் கூறின் இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டில். இந்த உலகத்துல ரெண்டு இருள் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும், ஒண்ணு உள்ள இருக்கக்கூடிய அக இருள், இன்னொன்னு வெளியில இருக்கக்கூடிய புற இருள். தங்கிருள் இரண்டினுள் மாக்கள் சிந்தையுட் சார்ந்து நின்ற, மக்கள் மனதிற்குள்ள இருக்குது பாருங்க ஒரு இருள், வெளியில காட்டாம ஒவ்வொருத்தவங்களும் செய்யறாங்க பாருங்க, அதை சொல்றார். மாக்கள் சிந்தையுட் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை எப்படின்னா, ஏனை புற இருளை போக்குகின்ற செங்கதிரவன் போல். வெளியில இருக்கக்கூடிய இருள் யார் வந்தா போயிடும்? கதிரவன் வந்தா போயிடும். புற இருளை போக்குகின்ற செங்கதிரவன் போல் நீக்கும் திருத்தொண்டர் புராணம் எனலாம். நீ படிச்சேன்னு வச்சுங்க, பெரிய புராணத்தை படிச்சா நம்மளுடைய அக இருள் போயிடும்ன்றார். தண்டி அலங்காரத்துல உரை மேற்கோள் பார்த்தோம். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்குழி நீர் ஞாலத்து இருளகற்றும் விண்ணேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். சூரியனையும் தமிழையும் சொல்லிக்கிட்டே வந்துட்டு சூரியன் புற இருளை அகற்றும், தமிழ் அக இருளை அகற்றும் சொல்லி வந்து சூரியனை விட கதிரவனை விட உயர்ந்தது தமிழ் சொல்வா. அப்படிப்பட்ட தமிழினால் சேக்கிழாரால் பாடப்பட்ட தொண்டர் தம் பெருமை மிக்க ஒரு நூல்தான் இந்த பெரிய புராணம் என்று சொல்லலாம். அந்த இடத்துல அவர் சொல்லும்போது அவையடக்கத்தில் அவர் சொல்றாரு, ரொம்ப பழமை வாய்ந்த ஊர் அந்த திருவாரூர். லட்சுமி தேவிக்கு இன்னைக்கும் கோயில் இருக்கிறது. அந்த லட்சுமி தேவியின் ஆலயத்தில் அந்த ஊர்ல என்னென்ன ஓசை கேட்கிறது என்றார். ஓசை வடிவானவன் தான் உலகம் எங்குமே ஓம் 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 என்ற ஓசை வருகின்றது என்று தான் சொல்வார்கள். வேத ஓசையும் வீணையின் ஓசையும் போதி சோதி வானவர் தோத்திர ஓசையும், அதுதான் முக்கியம். சோதி வானவர் தோத்திர ஓசையும் மாதர் ஆடல் மணிமுழ ஓசையும் கீத ஓசையும் நாய்க்கிளர் உற்றமை, எல்லா இடத்துலையும் அந்த ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறதாம். இது மட்டுமன்றி தெருக்களில் கோயில் திருவிழாக்களில் இனிய முழக்கங்கள் மட்டும் சொல்லவில்லை சேக்கிழார். ஏன் சேக்கிழாருடைய பெரிய புராணம் என்ன ஒரு முக்கியமான பாருங்க, அவர் சொல்றார், இன்னொரு ஓசை கேட்கிறார், அற்புதமான ஒரு ஓசை.
விருப்பமுடன் செய்யப்பெற்ற விருந்தோம்பல் செய்கின்ற ஓசை. என் கடமைக்கு தான் நான் விருந்தோம்பல் செய்யல, நான் விருப்பத்துடன் வீதிகள் விழவின்னார்க்கும் விரும்பினர் விருந்தின்னார்க்கும். நான் விருப்பத்தோடு கொடுக்கின்றார்களே, விருந்தோம்பல் கொடுத்துட்டே இருக்கிறாங்களா, அந்த ஓசை கேக்குதான். பாரதிதாசன் சொல்வார், நற்றமிழ் சேர்த்த புகழ் ஞாலத்து என்னவெனில் உற்ற விருந்தை பெரிதென்று உவக்கன்னுவார். நம்ம ஒரு விருந்து வந்தா மகிழ்ச்சியா செய்யணுமா, உள்ளம் மகிழ்ந்து செய்யணுமா. அப்படி சாப்பிட்டு முடிச்ச உடனே நமக்கு ஒரு இன்பம் தோன்று பாருங்க. குடும்ப விளக்குல சொல்வார், இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே தொட்டுப்பார் உன் நெஞ்சை தோன்றும் இன்பம் என்று பாவேந்தர் புரட்சி கவிஞர் சொல்லுவார் அல்லவா. அந்த விருந்தோம்பலை தொண்டர்தம் பெருமையை பல இடங்களில் நாம் தொண்டர் என்று ஆண்களை மட்டும் பெரிய புராணம் சொல்லவில்லை. அவர்கள் செய்கின்ற அந்த விருந்தோம்பலுக்கு அடிநாதமாக இருந்தவர்கள் பெண்கள் என்றதைத்தான் அங்கு சேக்கிழார் பதிவு செய்திருக்கின்றார். பிள்ளைக்கறி சமைக்கின்றார்கள், அறிகின்றார். அதிலெல்லாம் சேக்கிழார் வார்த்தைகளை போடுறார் பாருங்களேன், அதுதான் முக்கியமானோம். அவர் குழந்தை அரி என்ற வார்த்தைக்கு அவர் சொல்லும் பொழுது வார்த்தையில அந்த சொற்களை எதை போடுகின்றார் என்பதுதான் நமக்கெல்லாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டிய ஒரு செயலாகும். இடைநெறி போடக்கூடாது. சின்ன ரீ காய்கறியை அரிஞ்சாச்சு, பாவக்காவை அரிஞ்சாச்சா, புடலங்காவை அரிஞ்சாச்சான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்டை அறுத்தாச்சா, கோழியை அறுத்து விட்டோம் அப்படின்னா பெரிய ரூ போடணும். ஏன்னா அதை அறுக்கும் பொழுது வலிக்கும், ரத்தம் சிந்தும் இல்லையா? ஆனால் சேக்கிழார் அவங்க அப்பா புரிஞ்சுக்கிறாங்க, அம்மா அறிகிறாங்க. அந்த இடத்துல எந்த ரீ போடுறாங்கன்னா அரிய தாதை சொல் வரிகள் மறந்து விட்டது. அந்த இடத்துல அரிய என்று சின்ன ரீ போடுறாங்களாம். என்ன காரணம் தெரியுமா? இதுதாங்க சேக்கிழாருடைய பெருமை. எதற்காக என்றால் அறிகின்ற பொழுது எல்லாவற்றையும் துறந்து விட்ட மன ஒருமை, பயம் கிடையாது. குழந்தையும் சேர்த்து, குழந்தையும் அழுவல இல்லைங்களா, அம்மா அப்பா கலங்கல, அவர்களுக்கு அது குழந்தையாக தெரியவில்லை, காய்கறி அறிவது போலதான். ஏன் என்றால் குழந்தை துடிக்கவில்லை. இதுதான் இறைவனுடைய திருவிளையாடல் என்று சொல்லுவாங்க. அறிந்துவிட்டு தலைக்கறியை வேலைக்காரிகிட்ட கொடுத்து அங்கே போய் மண்ணில் புதைச்சிடுறாங்க. எவ்வளோ வேலைக்காரி யோசிக்கிறாங்களாம், பணிப்பெண், ஒருவேளை இதையும் கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த தலைக்கறியை சமைச்சு வச்சிடுறாங்க. அப்புறம் சாப்பாடு போடுறாங்க. எப்படி பாருங்க, இதெல்லாம் இறைவனுடைய திருவிழா. நம்ம சொல்லுவோம், எனக்கு ஏன் தான் இந்த சோதனை, இந்த சோதனைகள்லாம் நம்மை வந்து நம்மளுடைய பக்தியை சோதிப்பது தான், சோதிப்பது கூட கிடையாது. அது சேக்கிழாரே சொல்வார். ஏன்னா தொண்டர் தம் பெருமை விளக்க என்று சொல்வார். ஏன் இப்படிலாம் நம்ம சொன்னா, இது பிள்ளை குழந்தைய போட்டு அறிய சொல்றாரு, மனைவி கூட மனைவியை அனுப்ப சொல்லி கேட்குறாரு, இதெல்லாம் ஒரு நூலான்னா இப்படிலாம் செஞ்சா கூட அவர்களுடைய மன உறுதி இதை எப்படிப்பட்ட பெருமைக்கு தொண்டர்தம் பெருமை உடையது என்பதை இந்த உலகத்திற்கு அறிவுறுத்துவதற்காகத்தான் இப்படியெல்லாம் கேட்கின்றார்கள். எப்பயுமே நம்ம புத்தி சப்பா போகக்கூடாது.
நம்ம புத்தி நல்ல, நம்ம நோக்குவது நன்னோக்காக இருக்க வேண்டும், பார்க்கின்ற பார்வை. அதனால தான் எல்லா இடத்துலையும் இருக்கின்றான் இறைவன் தான் இவன். அதே அவர் சொல்லுவார், பார்க்கும் இடத்தில் எல்லாம் உன்னை போல் பாவைனார், நமக்கு சிவன் தான் தெரிகிறாரேன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த சிவபெருமானை நோக்குகின்ற அந்த நோக்குல அதே மாதிரி அப்பூதி அடிகள் விருந்தோம்பலை பற்றி சொல்லி கொண்டிருந்தேன் இல்லையா? அப்பூதி அடிகள் நாயனார் புராண கதையெல்லாம் நீங்க ஒவ்வொரு நாயன்மாரா பத்தி தெரிஞ்சிருக்கிறீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுல சேயவர் தம்மில் மூத்த திருநாவுக்கரசை கூப்பிடுறார். வாழை மேய பொற்குருத்து கொண்டு வா என விரைந்து விட்டார். நீ போய் உடனே போய் எடுத்துன்னு வான்னு. நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் போமா நீ ஏன் போய் எடுத்துட்டு வரணும், வேலை இல்லைன்னு போயிடும். விருந்தினர் வந்தா வந்து நிற்க கூட மாட்டாங்க. ஆனால் சேக்கிழார் இதெல்லாம் ஏன்னா இந்த கதையெல்லாம் பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க. வந்த விருந்தினரை உவப்புடன் வரவேற்க வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும், தாய் தந்தையை மதிக்க வேண்டும். இந்த உணர்வையெல்லாம் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு நூல் இருக்கிறனால தான் அது பெரிய புராணம். ஓடுது குழந்தை ஓடுது, சும்மா வந்து போமா அப்படின்லாம் சொல்லல, சந்தோஷம் மகிழ்ச்சி. அடியாருக்கு நான் வந்து இலையை என்ன வரைன்னு சொல்ல, நல்ல தாய் தந்தை ஏவ நான் இது செய்யப்பெற்றேன் என்று ஒல்லையில் விரைந்து தோட்டத்துள் புக்கு பெரிய வாழை மல்லலம் குருத்தை ஈருவும் பொழுதினில் அல்லலுற்று அழுங்கிச் சோர வாள் அரா ஒன்று அங்கையில் தீண்டி கொட்டுன்னு போட்டுச்சு. போட்டோடனே விஷம் நஞ்சு ஏறுது, வேகமாக ஏறுது. ஆனால் குழந்தை என்ன நினைக்கிறா, சுருண்டு விழுந்துடணும் இல்லையா, கையை சுற்றிக்கிச்சு. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு புராணத்தை சொல்லும்போது சொல்லியிருப்பாங்க, நான் விளக்கமாக போகல. அந்த கையை சுற்றிக்கிச்சு. கையை உதறிட்டு அந்த நஞ்சு தலைக்கு ஏறுவதற்கு முன்னால் வீட்டிற்கு வந்த விருந்தோம்பல் மோப்ப குழையும் மணிச்ச முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்தினர். அந்த விருந்து புறத்ததா தான் உண்டல் மருந்தலினும் வேண்டான்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரி இந்த விருந்தை போய் கொடுக்கணும் உடனே அப்படின்றதுக்காக குழந்தை ஓடி சென்று அம்மா என்று அந்த வாழை இலையை கொடுத்துட்டு விழுந்துறான். அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க, சுருட்டி பாயில சுருட்டி வச்சுட்டாங்க. இறைவனுடைய திருவிளையாடலை கூப்பிடுங்கன்றாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போது இங்கு அவன் உதவான். இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இப்போது இங்கு அவன் உதவான் உடனே அடுத்த ஒரு வார்த்தை கேட்கிறா பாருங்களேன். இதான் சேக்கிழார் சொல்றார், மெய்ப்பதம் விரிந்துரைன்றார். ரெண்டு விஷயம் பாருங்களேன். மெய்ப்பதம் விரிதல், நீ உண்மையை சொல்லல, மெய் உடல், நீ சுருட்டி வச்சுக்கிற உடலை விரிச்சு எடுத்துன்னு வான்னு பாயில போட்டு சுருட்டி வச்சுக்கிறல, அதைத்தான் மெய்ப்பதம் விரி என்று சேக்கிழார் அந்த வார்த்தையை போட்டிருக்கிறார் பாருங்க. அதுதான் நாமெல்லாம் மகிழத்தக்க ஒரு செயலாக பார்க்கணும். இது விருந்தோம்பலுக்காக அவர் சொன்னார். அடுத்து திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்டர் தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம்னு அம்மையார் சொன்னவுடன் உள்ளம் பேர்ந்து அடுத்த பொண்ணை பார்த்துலாம் போகல, போய நீ இல்லைன்னா இன்னொருத்தவங்க இருக்கிறாங்கன்னு போயிடுவாங்க இல்லையா? ஆனால் இவர் பார்த்தாரு, இதை சொன்ன உடனே எந்த அளவுக்கு இறை பக்தி பாருங்க. இறை பக்தி நம்ம ஒரு விரதம்னு இருக்கிறோம்னு இருப்போம். பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தவங்க நல்லா கறி மீன் சாப்பிட்டு சரி நாளைக்கு நம்ம விரதத்தை நாளைக்கு வச்சுக்கலாம், இன்னைக்கு சாப்பிட்டுடலாம்.
இல்லை பிள்ளைகளுக்காக செஞ்சுட்டோம் வீணா போது போ, விரதத்தை இன்னைக்கு வந்து தள்ளி வச்சிடலாம், இந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க திருநீலகண்டம்னு சொன்ன உடனே அது வரைக்கும் மனைவியை பார்க்குற மாதிரி பார்த்தாராம். தித்திக்கின்ற இளமை ததும்பும் அந்த பொன்மேனி உடல், அவள் திருவிட்டிவிராயின் அம்மை திருநீலகண்டம் என்று சொன்னவுடன் பார்க்கின்ற பார்வை ஏதிலார், அந்த வார்த்தையை போடுறார் சேக்கிழார். ஏதிலார் போல நோக்கி, பொது நோக்கு, பொதுவா பார்க்கிறாராம். அது வரைக்கும் வேற மாதிரி பார்த்தாரு மனைவிய. நீ என்னை தீண்டக்கூடாதுன்னு சொன்ன உடனே ஏதிலார் போல நோக்கி எம்மை என்றதனால், நீ என்னன்னு சொல்லல, எம்மை என்றதனால் மாதரா தம்மை என்றன் மனத்தினும் தீண்டேன் எனும். இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தீண்டேன். கம்பன் இல்லையா? உடனே இவர் இந்த அது போல எப்படிப்பட்ட இடம், குயவனுடைய வீடு எப்படிங்க இருக்கும்? சின்ன குடிசை, பக்கத்திலே பாயை போட்டு அருகருகே படக்கணும். அப்படி அவருக்கோ வயது 25 வயது, இளமை ததும்பும் வயது. ஆனால் இறைவனை சொல்லிவிட்ட காரணத்தினால் ஏதிலார் போல நோக்கி இப்படி இருக்கின்றார். இதுல பெண்மைக்குரிய சிறப்பு என்ன தெரியுமா? இன்னைக்கு பெண்கள்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை பொம்பளை கிட்ட சொல்லிட்டா போதும், ஊரெங்கும் வந்து என்னது வானொலி மாதிரி சொல்லிடுவாங்கன்னுவாங்க. ஆனா பெரிய புராணத்துல சேக்கிழாருடைய பெண் தன் கணவனுடன் இப்படி இருக்கின்றார் என்பதை பல ஆண்டுகள் வெளியில் சொல்லவில்லை. அந்த இடத்துல பெண்மையினுடைய அந்த பொறுமை, பெண்மையினுடைய மன உறுதியை சேக்கிழார் பதிவு செய்திருக்கின்றார். அவங்களும் சொல்லவே இல்லை. இப்போ இறைவன் வந்து திருவிளையாடல் செய்யணும் இல்லையா, அந்த தெரியும் உங்களுக்கெல்லாம், கூச்ச பிடிச்சிங்கன்னு மூழ்கி எழறது அதெல்லாம். எப்படின்னா 50-60 ஆண்டு பாருங்க, 25 வயசுல ஏற்கப்பட்ட சபதம் அப்போ போட்டது 50-60 வயது ஆகிவிட்டன. இப்போ திருநீலகண்டர் எப்படி இருப்பார் யோசிச்சு பாருங்க. அவருடைய வெள்ளி கம்பி போல தலைமுடி நரைத்து விட்டது, சதையெல்லாம் வற்றி விட்டது, நாடிகள் வெளியே தெரிகின்றன. அப்படி நாடி படைச்சுன்னு இருக்கும் இல்லைங்களா, வயசாயிடுச்சுன்னா தெரிகின்றன. தலை இப்படி அசைகிறது. சேக்கிழார் என்ன பாடுறார் தெரியுமா? வளமளி இளமை நீங்கி, அவர் போயிடுச்சு, இளமை போயிடுச்சு. வளமளி இளமை நீங்கி வடிவுறு மூப்பு வந்து, வார்த்தை பாருங்க, வடிவு உரு, எது அழகு? மூப்பு அழகுன்னு சொல்றாருங்க சேக்கிழார். மாங்காய் தோட்டத்துக்கு போறோம், மாங்காய் அழகா மாம்பழம் அழகா, வாழைக்காய் அழகா வாழைப்பழம் அழகா இருக்குங்களா? ஸோ முதிர்ந்த கனி அல்லவா அழகு. அது போல சேக்கிழார் தன்னுடைய பாடல்ல என்ன சொல்றேன்னா, வடிவுறு மூப்பு வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பிரான் திறத்து சாயார். எப்படி அந்த வார்த்தை, அந்த தோத்திர பாடல் ஒவ்வொன்று, அன்பு தம்பிரான் திறத்து சாயார் தளர்வுறும் பருவத்தும் இறை பக்தியில் அவருக்கு தளர்வு வரவே இல்லையாம். அன்புறு புணர்ச்சியின்றி வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட சேக்கிழாருடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா திருவோடை மறைத்து வைத்து அவர்.